Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி ஈஸியாக சீக்கிரம் நாற்பது நிமிஷத்தில் சமைச்சு முடிக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதோட இடையில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வீட்டு வேலையும் சரி சமையலும் சரி சீக்கிரம் முடியலாம் முடிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைமு. இப்போ நம்ம முதல் எடுத்ததுமே சமைக்க போயிடக்கூடாதுங்க, அடுப்பை வைக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிடணுங்க. ஒரு அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும், வேகிறதும் சீக்கிரம் வேகும். அதுபோல் புளியும் ஊற போட்டுறணும். ஊற ரெண்டையும் ஊற போட்டுட்டு நம்ம கட் பண்ண வேண்டிய காயெல்லாம் எடுத்து கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி தோல் சீவ வேண்டிய காயெல்லாம் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. வெங்காயம், சாம்பாருக்கு தேவையான காய். இப்போ நான் வந்து முருங்கைக்காய் சாம்பார் பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்காக பீட்ரூட் தோல் சீவுறேன் நான். சில பேர் கத்தியில் சீவுவாங்க, நான் பீலர் வச்சு சீவிடுங்க, அந்த மாதிரி சீவிடுவேன். அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியது இருந்தால் அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நான் பீட்ரூட் பொரியலுக்கு இந்த மாதிரி ஒரு அரைச்சி அரவை போடுவேங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்று அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு செய்யும்போது ஈஸியாக போட்டுக்கலாம். அதனால் முதல்ல அரைச்சிடணுங்க. ஒரு பிடி தேங்காய், ஒரு மூணு வரமிளகா போட்டிருக்கேன் நான். பீட்ரூட் இனிப்பாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கலாம், ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ பீட்ரூட் வந்து இந்த மாதிரி சீவி வச்சுக்கிறேங்க நான். பீட்ரூட் சீவி வச்சுக்கலாம், அதை அரைச்சி வைக்கிறதெல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பருப்பு எல்லாம் கொட்ட வேண்டியது இருந்தால் ஃபில் பண்ணி வச்சுக்கணுங்க சமையலுக்கு முன்னாடியே. ஏன்னா கேஸ் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அதெல்லாம் கொட்டிகிட்டு இருந்தீங்கன்னா கேஸ் தாங்க வேஸ்ட் ஆகும். இதுக்கிடையில நான் சாதம் வேக போட்டிருந்தேன், சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ நான் கவுக்குறேன். நான் குக்கர் சாப்பாடு நாங்கள் வைக்க மாட்டோம், நான் வந்து பானையில் தாங்க வடிப்பேன் எப்போதுமே. இந்த மாதிரி கிளிப்பு போட்டுட்டு வடிச்சிருவேங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டேன் நான். அந்த செவத்துலேயே அணவு மாதிரி கொடுத்து அப்படி வச்சுருவேங்க நான். அந்த பாத்திரம் மட்டும் கரெக்டாக அது வாய் அந்த பானை வர மாதிரி வச்சிட்டோம்னா க அதுவே வடிஞ்சிடும் தண்ணி. இப்போ நான் பொரியலுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பீட்ரூட் பொரியலுக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சிம்பிளாக பண்ணலாம், நல்லாவும் பண்ணலாம், ஈஸியாகவும் பண்ணலாங்க. இந்த பக்கம் ஒரு வேலை அந்த பக்கம் ஒரு வேலை பார்க்கணுங்க. நம்ம பாட்டுக்கு ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா டைம் தான் போயிட்டே இருக்கும். இப்போ வந்து கடுகு போட்டு பொரிஞ்சோடனே பீட்ரூட் போடுறேன் நான். பீட்ரூட் இந்த மாதிரி துருவியும் போடலாம், நீங்கள் கட் பண்ணி போடுறேன்னா கட் பண்ணி போடலாங்க. நான் துருவி தான் போடுவேன். இந்த மாதிரி சீவுறதில் துருவினாவே நல்லா தாங்க இருக்குது, நல்லாவே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிடும்போது ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க, ஈஸியாக சாப்பிடுவாங்க. இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப உள்ளது. ஆனால் யாருமே இனிக்குதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள், இது ஈஸியாக இருக்கும். இப்போ பருப்பு ஒரு பக்கம் நான் வேக போட்டிருக்கேங்க. பருப்பு வந்து நல்லா கொதி வர ஒட்டி மூடணுங்க. ஒரு பங்கு பருப்பு போட்டிங்கன்னா ஒன்றரை பங்கு ஒன்றே முக்கால் பங்கு தண்ணி ஊற்றணுங்க. ஒரு கப்பு பருப்புனா ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி கொதி வந்தது மூடி நீங்கள் விசில் போட்டிங்கன்னா பொங்கவே பொங்காதுங்க. அந்த ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த டிப்ஸை. இப்போ அந்த பக்கம் பருப்பு வச்சுருக்கேன் நான். சிம்மிலே வச்சு ஒரு விசில் விட்டுருவேங்க நான். நீங்கள் மூணு விசில் விட்டு ஆற விட்டு எந்த டைம் வருமோ அதே டைம் தாங்க இந்த சிம்மில் ஒரு விசில் விட்டு இறக்கும் போது வரும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், பொங்கவும் செய்யாது, ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு பீட்ரூட்டுக்கு வந்து தண்ணியும் நான் ஊற்றலைங்க.
லைட்டாக கிளறிட்டு இப்போ தேவையான நெய் உப்பு போட்டிருக்கேன் நான். போட்டு லைட்டாக கிள அந்த உப்பு எல்லா பக்கம் போகிற மாதிரி கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு மூடி வைக்கணுங்க. ஆனால் மூடி வைக்கும்போது சிம்மில் தாங்க மூடி வைக்கணும். தண்ணி ஊற்றாமல் நம்ம இந்த காயில் உள்ள தண்ணியிலே வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம தண்ணி ஊற்றினா ரொம்ப ருசி ஒரு மாதிரி மாறின மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் அதனோட டேஸ்ட் தெரியும் உங்களுக்கு. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டு முதல்ல பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி வச்ச பிறகு இந்த அரைச்சிட்டு வந்துருப்பாருங்க. தேங்காய், வரமிளகா, ஜீரகம் மூணு அரைச்சிட்டு வந்து நான் வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் மாங்காய் வந்து நீ கல்யாண மாங்காய் ஊறுகாய் பண்ணுறேங்க நான். இப்போ மாங்காய் சீசன் முடிஞ்சிருச்சு. ஒரு நினப்பு வந்ததுனால சரி மாங்காய் வாங்கிட்டு வந்து செய்யலாம் அப்படின்றக்கா வாங்கிட்டு வந்தேங்க நான். இப்போ வாங்கிட்டு வந்து நறுக்கியாச்சு. இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுட்டு அதில் மிளகாத்தூள், அதுக்கு தேவையான மிளகாத்தூள் உப்பு போட்டு வச்சுக்கணுங்க. உப்பு போட்டு கிளறி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இந்த இப்போ சைட் பை சைடு தாங்க வேலை பார்க்கணும். ஒரு பக்கமாக வேலை பார்த்தோன்னா அடுப்பில் வேலை வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இந்த பக்கம் ஒரு வேலை பார்த்தா தான் சீக்கிரம் வேலையாகும். சமையலும் நாற்பதே நிமிஷத்தில் முடிச்சிடலாம். இப்போ வந்து பொரியலை நான் இடையில ஒரு டைம் கிளறி விட்டேங்க. இப்போ பழையபடி ஒரு டைம் கிளறி விட்றேன் பாருங்கள். ஆனால் வெந்துருச்சு எனக்கு. தண்ணியே ஊற்ற வேண்டியது இல்லைங்க, அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். இன்னும் உண்மையில சொல்கிறதுக்கு இல்லைங்க, அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம துருவி இருக்கோம் பீட்ரூட்டு, அப்படிங்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நான் அந்த அரைச்சதை போட்டுக்கிறேங்க. தேங்காய், ஜீரகம், வரமிளகா மூணு தான் அரைச்சிருக்கேன் நான். இப்போ இதோட பச்சை வாசனை போகணும். போட்டு கிண்டிடக்கூடாது. இப்படி நடுவுலே போட்டபடி போட்டுட்டு திருப்பி மூடி போட்டு சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதுங்க. விட்டுட்டு நான் இப்போ வந்து பருப்பு வெந்துருச்சு எனக்கு. அதனால் நான் சாம்பாருக்கு தாளிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ கல்யாண மாங்காய் ஊறுகாய்க்கு தாளிச்சிட்டோம்னா ஒரே பாத்திரமாயிருங்க. ஓயாமல் பாத்திரம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாற்றிக்கிட்டே இருந்தால் நமக்கு தான் பாத்திரம் கழுவுறதுக்கு நிறைய சேரும். இப்போ நான் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டிருக்கேன் மாங்காய் தாளிக்கிறதுக்கு. கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், வரமிளகா இதுதாங்க நம்ம தாளிக்கணும். இப்போ கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நிறைய பேர் வீட்டில் பொரியவே விட மாட்டேங்கிறாங்க. அது வந்து வயிற்றுக்கு கெடுதலுங்க. பொரிஞ்சாதான் வயிற்றுக்கு நல்லது. கடுகு வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் பொரிஞ்சிருக்கணும், பொரியாமல் மட்டும் இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதனால் நான் சொல்கிறேங்க நான். இப்போ கடுகு, வரமிளகா, க கருவேப்பிலை போட்டு தாளித்து, பெருங்காயம் போட்டு தாளித்து இதில் ஊற்றிட்டேங்க கல்யாண மாங்காயில். அவ்வளோதாங்க இன்ஸ்டன்ட் ஊறுகாய். பச்சை மாங்காயில் தான் அதை போடணும், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே பாத்திரத்தில் நான் சாம்பார் தாளிக்க போக போகிறேன். இப்போ வந்து நம்ம பாத்திரம் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு தாங்க கஷ்டம். இப்போ சாம்பாருக்கு தேவையான கடுகு, உளுந்து எல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, காய் எல்லாம் போட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கினா போதுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. கிளறிட்டு இப்போ பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். நான் காட்டுறேன் குக்கரில். குக்கரில் தாங்க நான் பருப்பு வைப்பேன். சில பேர் வீட்டில் பாத்திரத்தில் வேக போடுறாங்க, நான் குக்கரில் தான் போடுவேன். குக்கரில் போட்டால் தான் டக்குன்னு வேலையாகும், சீக்கிரம் வேலை முடியும் நமக்குமே. பருப்பு எப்படி மலர்ந்தாப்புல வெந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு விசில் விடுவேங்க சிம்மில், அவ்வளோதாங்க. சிம்மிலே வச்சு ஒரு விசில் விட்டுட்டு அதுவே விசில் போக விடுவேன். ஒரு டைம் ஒரு டைம் நம்மளாக திறந்து விட்டாலும் கரெக்டாக வந்திருக்குங்க. இப்போ நான் வதக்குனதெல்லாம் போட்டுட்டேன். போட்டு உப்பு போடுறேன். போட்டு இந்த சாம்பாருக்கு தக்கன மிளகாத்தூள் போடுறேங்க. ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் நான் கடையில் வாங்கி நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்குவேன் நான்.
அந்த ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதுங்க, அதுக்கு மேலே போட வேண்டியதில்லை. நீங்கள் காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம புளி ஊற வச்சா தாங்க ஈஸியாக நம்ம கரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம அப்போதைக்கு மர முதல்ல எடுத்ததும் அரிசியும் புளியும் தாங்க ஊற வைக்கணும். இப்போ வந்து புளி ஊற வச்சதை வந்து நான் வடிகட்டி ஊற்றிக்கிறேன். அது அளவாக ஊற்றுங்க. சாம்பாருக்கெலாம் கொஞ்சம் லைட்டாக தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். சாம்பார் வந்து லைட்டாக ஊற்றினாவே போதும். இப்போ இதுக்கு சாம்பார் தக்கன தண்ணி ஊற்றிட்டேன் நான். இப்போ சாம்பார் வந்து இது முக்கால் குக்கருக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இருக்குங்க. ஆனால் சில பேர் வீட்டில் உடனே மூடி போட்டுருவாங்க. அப்படி மட்டும் போடாதீங்க. போட்டிங்கன்னா அது வந்து பொங்கி கீழே ஊற்றிரும். நான் அந்த பக்கம் வச்சுருக்கேங்க, கொதி வரக்கான்னு இந்த பக்கம் தூக்கி வச்சுருக்கேன் அந்த அடுப்பில். கொதிக்கணுங்க, நல்லா தளபளன்னு கொதி வரணுங்க. கொதி வரட்டி தான் மூடணும். இதில் வந்து இந்த ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, அந்த பக்கம் மாற்றி வச்சுருந்தேன் அடுப்பில். இப்போ போட்டு கருவேப்பிலை போட்டு கிளறி விட்டிங்கன்னா இந்த பொரியல் ரெடிங்க. தண்ணியே ஊற்ற வேணாங்க, துளி தண்ணி கூட ஊற்ற வேணாம். கடுகு போட்டுட்டு இந்த காய் அள்ளி போட்டு உப்பு போட்டு கிளறி மூடி வச்சுருங்க சிம்லையே. திருப்பி இந்த அரை அரைச்ச க அரவையை போட்டுட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு கிளறி எடுத்திங்கன்னா ரெடிங்க. அவ்வளோதாங்க. சூப்பராகவும் இருக்கும். சாப்பிட்டு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லை நெய் ஊற்றாமல் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அடுப்புலேருந்து சாம்பாரை மூடி வச்சு விசில் அடிக்க விட்டுட்டு வந்து பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லா பாத்திரமும் கழுவியாச்சுங்க நான். இப்போ டீ போட்ட பாத்திரம்லாம் ஊற வச்சுருந்தேன், அதனால் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குது. எல்லாமே கழுவி முடிச்சுட்டு அடுப்பும் தொடச்சி கவுண்டர் டாப்பும் தொடச்சி விட்டுட்டேங்க. இந்த vlog பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சாதம், வடித்த சாதம், சாம்பார் முருங்கைக்காய் சாம்பாருங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் முருங்கைக்காய் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பீட்ரூட் பொரியல், கல்யாண மாங்காய் ஊறுகாய், தயிருங்க. சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் சூப்பர் சாப்பாடு. இதுவே போதுங்க. வேணுன்னா அப்பளம் பொரிச்சுக்கலாம், சாப்பிட போகையில் பொரிச்சுக்கலான்னு பொரிக்கல. Thank you, thanks for வாட்சிங்.